இந்த வீட்டில் பாருங்க, அடுத்த வீடியோவும் பாருங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டோரும் விண்டோக்கும் பால்கனிக்கும் இப்போ நான் காமிச்சதோட அது இது வந்து த்ரீ ஸ்கொயர் ஃபீட் என்ட்ரன்ஸ் door. ஆனால் நீங்கள் கையால் குத்துனீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து த்ரீ not four. இதுக்கு எலி கேட் இருந்ததுன்னா சென்டரில் வந்து நாங்கள் கலர் அனுப்பிச்சோம் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ மழை காலம் வந்து வந்துட்டு இருக்கு. அதனால கொசு தொல்லை வந்து நமக்கு நிறையா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போயே பார்த்தீங்கன்னா நிறையா கொசு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு தீர்வாக இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போடுறோம். உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் மஸ்கிட்டோ நெட்டு விண்டோ போட நீங்கள் வந்து ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து பெஸ்ட்டாகவும் சீப் ரேட்லேயும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து குவாலிட்டியாக பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய லைஃப்க்கு வந்து இது வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் போதும், உங்களுக்கு வந்து ப்ரைஸும் வந்து சீப்பாக இருக்கும். இவங்களே வந்து ஃபிக்ஸிங் எல்லாமே வந்து பண்ணி தராங்க. ஸோ வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா SAIRAGAVAN mosquito net. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் இதில் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாகவே வந்து பண்ணி தருவாங்க. இவங்க ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகரில் இருக்குது. உங்களுக்கு வந்து கரெக்டான லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர் நான் இங்கே கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா இதே மாதிரி ஆசமான வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கடி கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம உள்ள போய் இன்னும் டீட்டெயிலாக எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போகலாம்.
வணக்கம், SAIRAGAVAN மஸ்கிட்டோ. நம்ம ஆஃபீஸ் வந்து எம்ஜிஆர் நகரில் இருக்குது. வீட்டுக்கு, ஆஃபீஸுக்கு, ரிசார்ட்டுக்கு நாங்கள் மஸ்கிட்டோ நெட்டு நாங்கள் போட்டு தரப்படும். வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு மெட்டீரியல். இது வந்து யூபிஎஸ் விண்டோவுக்கு மட்டும் இது வரும். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும் ஸ்கொயர் ஃபீட்டு. இதுவே உட்டன் ஜன்னலுக்கு வந்து இது மட்டும்தான் வரும். இது வந்து ஒன் சிக்ஸ்டி வரும். இதுலேயே வந்து எனக்கு ஓப்பன் டைப்பு வேணாம், எனக்கு ஸ்டைடிங்கில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஸ்டைடிங்கில் இருக்குது. ஸ்டைடிங்கில் வந்து நானூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்டு. எல்லாமே எடுத்து மாட்டி க்ளீன் பண்ணி போட்டுக்கிறது தான். அது உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ காமிக்கிறோம். அது ஸ்டைடிங் டோர் நாங்கள் வீடியோவில் காமிச்சிடறோம். அது வாங்க இப்போ நம்ம பண்ணது வந்து ஸ்டைடிங் டோர் நம்ம வீடியோ ஓடிட்டு இருக்கோம், நம்ம காட்டுறோம் பாருங்க. இதுதான் வந்து ஸ்டைடிங் டோரு. இது ஓப்பன் டோரையும் இருக்குது, ஸ்டைடிங் டோரும் இருக்குது. என்ட்ரன்ஸ் டோர் வந்து இரநூத்தி எண்பது ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு போடுறோம். S S mesh three nought four. ஜன்னலுக்கு வந்து அதே தான் வரும். ஜன்னலுக்கு வந்து உட்டன் ஜன்னலுக்கு மட்டும்தான் வந்து நூற்றி அறுபது. யூபிஎஸ் விண்டோ அலுமினியம் ஜன்னல்லாம் இருந்தால் முந்நூறுவாலேருந்து நானூறுரூவா வரையும் ஸ்டார்டிங். முந்நூறுவா என்னன்னா ஓப்பன் டைப்பு அலுமினியம் ஜன்னல் பாக்ஸ் ஜன்னல் போட்டு அதுக்கு மேலே அந்த டோரை போட்டு ஓப்பன் டைப்பில் பண்ணி தருவோம். இதுவே வந்து ஸ்டைடிங் டோரும் பண்ணுறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி போடுற மாதிரி தான். மெஸ் வந்து த்ரீ not four mesh தான் யூஸ் பண்ணுறோம். இதுதான் மெஸ். இது S S mesh three nought four. உங்களுக்கு வாஷ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து உங்களுக்கு நாலு கலர்ஸ் காமிக்கிறோம். இந்த கலர்ஸில் நாலு கலர் எந்த கலர் வேணால் நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். மெஸ் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காது, உடையாது, எதுவும் பண்ணாது. ஆனால் நீங்கள் கையால் குத்துனீங்கன்னா மட்டும்தான் அது பஞ்சிங் மாதிரி ஆகும். திருப்பி வந்து மெஸ்ஸு தான் மாற்றணும், வேறு எதுவும் ஆகாது. சேனல் எல்லாம் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இதுக்கு எலி கடிக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி. எலி கடிக்கக்கூடாது சொல்கிறதுக்காக தான் எஸ்எஸ்ல போடுறோம். என்ட்ரன்ஸ் டோரும் நாங்கள் பண்ணுறோம். என்ட்ரன்ஸ் டோர் வந்து கேட் இருந்தாலும் சரி, கேட் இல்லைனாலும் சரி, நாங்கள் அதுவும் பண்ணுறோம். ஓப்பன் டைப்பில் பண்ணி தரோம். அது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு இரநூத்தி எண்பது ரூபா. கேட் இருந்ததுன்னா சென்டரில் வந்து நாங்கள் ஸ்லைடிங் டோர் மாதிரி உள்ளேருந்து லாக் பண்ணுற மாதிரி ஸ்லைடிங் டோர்லாம் போட்டு தரோம். அதெல்லாம் வந்து எல்லாமே இந்த ரேட்டில் தான் வரும். இரநூத்தி எண்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. அதுவும் வந்து கலர் நாலு கலர் வருது. எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே அலுமினியம் சேனல், எஸ்எஸ் மெஸ், வேறு எதுவுமே கிடையாது. ஃபைபர் கீபர் எதுவுமே கிடையாது. எல்லாமே அலுமினியம் தான் எங்களது மெட்டீரியல். எல்லாமே பவுடர் கோட்டிங்கில் வரும். நாலு கலர்ஸ் வருது. மற்ற வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பண்ணது சைட்டில் பண்ண வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிட்டோம் பாருங்க, வீடியோவில் பாருங்க, எல்லாமே வரும். ஓப்பன் டைப்லேருந்து ஸ்லைடிங் டோர்லேருந்து பாத்ரூமுக்கு பால்கனிக்கு எல்லாத்துக்குமே போடலாம், எங்கே வேணாலும் போடலாம். இந்த வீட்டில் பாருங்க, ஜன்னலுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே கல்ட்ரா மாதிரி தான், வாஷ் பண்ணி நீங்கள் எல்லாம் மாட்டலாம். அடுத்த வீடியோவும் பாருங்க, ஸ்லைடிங் டோர் வீடியோவும் நாங்கள் காட்டுறோம். பால்கனிக்கும் போட்டிருக்கோம், விண்டோஸ்க்கும் போட்டிருக்கோம் ஸ்லைடிங். அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டோரும் போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. சிங்கிள் டோரும் போட்டிருக்கோம், ஃபோல்டிங் டோரும் போட்டிருக்கோம். ரெண்டுமே வந்து ஓப்பன் டைப், ஓப்பன் டைப் நாங்கள் பண்ணி தரோம். இதுலேயே வந்து நீங்கள் விண்டோஸ்க்கு மெயின் என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் ஸ்லைடிங்கில் கேட்டிங்கன்னா அங்கே ஆப்ஷன் இருக்கணும். ஸ்லைடிங் டோர் போடுற மாதிரி ஆப்ஷன் இருந்தால் பண்ணி தரோம். ஸ்லைடிங் டோரும் பண்ணி அது வந்து நானூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே பாருங்க, இது இப்படி தான் கழட்டி வாஷ் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்து மாட்டுறது. இது யார் வேணாலும் எடுத்து மாட்டலாம். இந்த மாதிரி மாட்டிட்டு இந்த மாதிரி லாக் போட்டு விட்டிங்கன்னா ஓப்பன் ஆகாது. இது எஸ்எஸ் மெஸ் தான். இது வந்து கலர்ஸ் நாலு கலரு உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இது வந்து சேனல் வந்து ஏன் இது முந்நூறுரூவா சொல்கிறீங்கன்னா, இது முக்காலுக்கு ஒன்றரை பாக்ஸ் இபிஎஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணிட்டு அதுக்கு மேலே இந்த டோர் போகிறதுனால தான் இது முந்நூறுரூபா. உட்டன் ஜன்னலுக்கு வந்து இது மட்டும்தான் வரும் உங்களுக்கு. இது மட்டும்தான் ஒன் சிக்ஸ்டி, இது முந்நூறுரூபா வரும். இது வந்து பாருங்க ரெண்டுக்கு ஒன்று பாக்ஸ், அது இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட். இதுவும் எடுத்து மாட்டுறது தான். எல்லாமே எல்லாமே உங்களுக்கு எடுத்து மாட்டுறது தான். எடுக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி மாட்டிக்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ் டோருக்கு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்காலுக்கு முக்கால் இன்ச்சு கனம். இது சேனலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் இந்த மாதிரி நாங்கள் போட்டு கொடுப்போம். சென்டரில் வந்து டோர் வந்து கேட்டு வந்துச்சுன்னா இங்கே கேட்டுக்கு சென்டரில் ஓப்பன் பண்ணி ஸ்லைடிங் டோர் மாதிரி போட்டு தருவோம், உள்ள இருந்து லாக் பண்ணுற மாதிரி. இதுக்கும் உங்களுக்கு வந்து நாலு கலர் வருது. நீங்கள் எந்த கலர் வேணா சூஸ் பண்ணலாம். ரேட்டெல்லாம் அதே ரேட்டு தான், கலருக்காக எந்த ரேட்டும் கிடையாது. ஓப்பன் டைப்பும் அதுக்கப்புறமும் ஸ்லைடிங் டோர் இருக்கு. அது ஸ்லைடிங் டோர் நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு நாலஞ்சு இடத்துல பண்ணியிருக்கோம் ஸ்லைடிங் டோர். விண்டோக்கும் பண்ணியிருக்கோம், பால்கனிக்கும் பண்ணியிருக்கோம். அது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு நானூறு ரூபாய். அதுவும் அலுமினியம் சேனல் தான், ஹெவி மெட்டீரியல். அது இப்போ நான் காமிச்சதோட அது ஹெவி மெட்டீரியல். அதனால தான் ஏன் ரேட்டு இவ்வளோ வருதுன்னு கேட்டீங்கன்னா அது மெட்டீரியல் ஹெவி. பாத்ரூமுக்கும் பண்ணுறோம், பாத்ரூம் விண்டோக்கும் பண்ணுறோம், பால்கனிக்கும் பண்ணுறோம், கிச்சன் எதுவாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்குமே மெஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் ஓப்பன் டைப்பில் எல்லாமே பண்ணி தரோம். ஸ்லைடிங்கும் பண்ணி தரோம். இப்போ கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்ததுன்னா கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்ததுன்னா நான் அவுட்டரில் பண்ணி கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இந்த செகண்ட் ஃப்ளோர்னா அவுட்டரில் பண்ண முடியாது, ஏன்னா ஏணி போட்டு ஏறி நின்று வெளியே பண்ண முடியாது. அதனால ஃபேனை கட்டிட்டு ஃபேனுக்கு மேலே வச்சு நாங்கள் வலையை வச்சு உங்களுக்கு மாட்டி கொடுத்துருவோம், கொசு வராமல் இருக்கிறதுக்கு. கிச்சனுக்கும் பண்ணுறோம். அதே மாதிரி பாத்ரூம் எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கும் பண்ணுறோம். அதுக்கு கீழே விண்டோவுக்கும் நாங்கள் ஓப்பன் டைப்பில் பண்ணி தரோம். எல்லாமே அலுமினியம் சேனல் தான். எஸ்எஸ் மெஸ் போட்டு த்ரீ not four mess. துரு பிடிக்காது, எலி கடிக்காது, லாங் லைஃப் வரும், நல்லா இருக்கும் மெட்டீரியல். இதுலேயே வந்து நாங்கள் வெல்க்ரோவும் பண்ணுறோம், வெல்க்ரோ டைப்பும் பண்ணுறேன். இதில் வெல்க்ரோ மெட்டீரியல் சாதாரண பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா, சைன் கோபின் ஒன்று ஐம்பது ரூபா, நெட்லான் வேணா அது ஐம்பத்தஞ்சு ரூபா. இந்த மூணு டைப்பும் நான் பண்ணுறேன். எஸ்எஸ்லேயும் பண்ணுறேன், ஒட்டுற டைப்பு எஸ்எஸ்லேயும் பண்ணி தரேன் உங்களுக்கு. எஸ்எஸ்ல வேணும்னா நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட், எஸ்எஸ்லேயும் ஒட்டுற மாதிரி உங்களுக்கு பண்ணி தரேன். இந்த மூணு மெட்டீரியலோட எஸ்எஸ் நல்ல லாங் லைஃப், எலி கடிக்காது, அதுக்கு நாங்கள் கேரண்டி. chennai க்குள்ளேயும் நாங்கள் பண்ணி தரோம், எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. வெளியூருக்கும் பண்ணுறோம். வெளியூருக்கு பண்ணுற போது மட்டும் எங்களுக்கு அங்கே வந்து தங்கி வேலை பார்க்கறதுக்கு மட்டும் ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அது வேலை வந்து பெரிய வேலையாக இருந்தால் கூப்பிடுங்க, சின்ன சின்ன வேலைக்குன்னா என்னை கூப்பிடாதீங்க. ஒரு ஜன்னல் ரெண்டு ஜன்னல்லாம் வந்து பண்ண முடியாது, உங்களுக்கும் கட்டுப்படி ஆகாது, எனக்கும் கட்டுப்படி ஆகாது. வெளியூராக இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நாங்கள் பண்ணி தரோம். ஆனால் பெரிய வேலையாக கூப்பிடுங்க. ஒரு ரெண்டு ஜன்னலுக்கு ஒரு ஜன்னலுக்கு கூப்பிட்டீங்கன்னா கட்டுப்படி ஆகாது. வாங்க, சிறப்பாக பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.